ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம ஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். இன்னைக்கு ரிஷப ராசி நேயர்களுக்காக ஒரு அற்புதமான எக்ஸ்க்ளூசிவான பதிவு தான் சார் நமக்கு கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண மழை உங்க இல்லத்துல பொழியறதுக்கு, பணம் இல்லாம வாழறது ரொம்ப கஷ்டம் இல்லையா இந்த கலியுகத்துல. ஸோ கடன் இல்லாம நல்ல பணத்தோட நல்ல செல்வத்தோட வாழறதுக்கு சில டிப்ஸ் எல்லாம் சார் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதை முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்க சாரை காண்டாக்ட் பண்ணணும், அஸ்ட்ராலஜி ரீதியா சார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னா வீடியோல நம்பர் இருக்கு, காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ரிஷபராசி நேயர்களுக்கான முழு பதிவையும் பார்க்கலாம் வாங்க.
ரிஷபராசிக்காரர்களுக்கு பணத்தை ஈர்க்கும் வழிகள், தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்குமான பணத்தை ஈர்க்கும் வழிகளை நாம் பேசி வருகிறோம். அது என்ன பணத்தை ஈர்க்கும் வழி சார்? நல்லா புரிஞ்சுங்க. இந்த உலகம் முழுவதும் நல்ல விஷயங்கள் கொட்டி கிடக்கின்றன. நாம் எதை ஈர்க்கிறோமோ அது நம்மிடையே ஈர்க்கப்படுகிறது, அல்லது எது ஈர்க்கிறதோ நாம் அதான் ஈர்க்கப்படுகிறோம். இந்த மாதிரிலாம் பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் சிந்தனை பண்ண வேண்டிய ரூம் எது அப்படின்னா, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற ரூம், நீங்கள் வந்து அவங்களுடைய வரவு செலவு கணக்கு பார்க்குற ரூம். அந்த இடத்துல பணத்தை பற்றி பிஸ்னஸை பற்றி பேச போகிறீங்க. அந்த ரூமில் நீங்கள் எந்த மாதிரியான வஸ்துக்களை வச்சுருந்தால் பணம் அட்ராக்ட் ஆகும், எந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் உங்களுக்கு பணம் வருங்கிறத பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு ஜென்ரலாகவே மணி பிளான்ட்டு, அதே மாதிரி செடிகள், சின்ன சின்ன செடிகள் வீட்டில் இருக்கிறது போன்ற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அதே மாதிரி அந்த இதை அப்படியே தொங்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மணி பிளான்ட் அப்படி தொங்கி அப்படி சுருளாய் அப்படி சுருளாய் அப்படி அழகழகாக. சார் செடி கொடிகளை பார்த்தா பணம் வரும். உங்களுக்கு வரும் சார், உங்களுக்கு வரும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் ரகசியம் சார். ரிஷபராசிக்கான டிப்ஸ் என்னென்னா மணி பிளான்ட். அந்த மணி பேரே மணி பிளான்ட் பார்த்தீங்களா? அந்த பிளான்ட் நிறைய எப்படி டெவலப் ஆகுதோ அப்படி மணி டெவலப் ஆகும் அப்படிங்கிறது அதோட கான்செப்ட். ஸோ உங்க உட்காரக்கூடிய அந்த விரிப்புகள், சோஃபாஸ் எல்லாத்துலேயும் பச்சை கலரில் இருக்கக்கூடிய பட்டு விரிப்பு, பச்சை கலர் பட்டு விரிப்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதெல்லாம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அதே மாதிரி வந்து விஷ்ணு பகவான் சம்மந்தப்பட்ட படங்கள், சிலைகள் உங்கள் ரூமில் இருக்கிறது நல்லது. விஷ்ணு பகவான் எப்படி இருக்கணும்? விஷ்ணு பகவான் அருள் தரக்கூடிய, அதாவது வந்து நீங்கள் வெங்கடாஜலபதி மாதிரியான விஷ்ணு பகவானா, பணம் நிறைய இருக்கிற மாதிரி குபேரன் மாதிரி விஷ்ணு பகவான் இருக்கணும். அந்த விஷ்ணு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் விஸ்வரூபம் வச்சுருப்பாங்க. விஸ்வரூபம் பார்த்தீங்கன்னா நிறைய தலைகள்லாம் இருக்கிற மாதிரி, நானே பிரம்மம், நானே இருட்டு, நானே வெளிச்சம். சரிங்க, சரிப்பா, இதெல்லாம் பூஜை ரூமில் வச்சு கும்பிட்டுக்கலாம். இந்த ரூம் சாமிக்கு இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் பேச வந்திருக்கார், அவர் ஏன் பயமுறுத்துறீங்க? ஸோ அப்போது அது மாதிரிலாம் வேண்டாம். அதே மாதிரி கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு, அர்ஜுனா எப்படி போர் பயிற்சி, அதோ பார் அர்ஜுனா, எடு வில்லை தொடு பானத்தை, அதெல்லாம் வேணாம். இங்கே வில்லு உடலை வரல, நம்ம இங்கே பணம் வாங்க வந்திருக்கோம். ஸோ அப்போ அந்த இடத்துல இந்த கீதோபச்சார சிலை இருந்தால் அது வேண்டாம். அந்த விஸ்வரூப சிலை சில பேர் பார்த்துருப்பான், சொல் பிரகலாதா, இந்த தூணில் இருக்கிறாரா உன் ஹரி? தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார். அதை உடச்சிட்டு உக்ர நரசிம்மர் இப்படி வருவார். அதே மாதிரி ஃபோட்டோ வச்சிருப்பான் சார். பார்த்தீங்கன்னா இரண்யகசிபு மடியில் படுக்கு போட்டு வயிற்று கிழிக்கிற மாதிரி. ப்ளீஸ் சார், அதெல்லாம் பார்க்காதீங்க. இதை நீங்கள் பார்க்கவும் வேண்டாம், அதை நீங்கள் உங்கள் ரூமில் வச்சிருக்கவும் வேண்டாம். அந்த வைப்ரேஷன் அந்த ரூமில் இருக்கும் உக்ரமாக. நம்ம அவ்வளோ பெரிய சொத்தக்காரங்களான்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நமக்கே தெரியும் நம்ம யாருன்னு. அப்புறம் நம்ம எதுக்கு நம்ம தேவையில்லாமல் உக்ர நரசிம்மர் கூடலாம் நம்மளை போய் டச் கோயிலுக்கு போகிறப்போ அவரை போய் பார்த்துக்கலாம். பிஸ்னஸ் பண்ணுற ரூமில் 10 ரூபா பொருள் 5 ரூபா விற்போம், 5 ரூபா பொருள் 16 ரூபா பொருள் விற்போம். உக்ர நரசிம்மர் உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பார். ஏதாவது தப்பு பண்ணால் கடிச்சு வச்சிருவார். இது நமக்கு தேவையா? ஸோ அப்போ நமக்கு அனுசரணையாக போகிறவங்க சப்த கன்னியர்களுடைய ஃபோட்டோஸ், பிராமி, வராகி, நம்ம சொல்ல வராகியுடைய பிராமி அதெல்லாம் சப்த கன்னியர் சொல்லுவாங்க. அந்த 7 கன்னிமார் சாமின்னு பேர். அந்த சப்த கன்னியர்களுடைய சிலையோ அல்லது வந்து நீங்கள் வந்து ஃபோட்டோஸோ வச்சுக்கிறது நல்லது. இளமையான அத்தனை விஷயமும் நீங்கள் ரூமில் வச்சுக்கலாம். இளமை, புதுமை. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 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 மிக்கி மவுஸ் மாதிரி ஒரு மூஞ்சி சார், அது வாயை திறந்து இப்படி தொட்டோன்னா வாயை திறந்துக்கும். இப்படி திறந்தோடனே அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேனா வரும். என்ன ஒரு கண்டுபிடிப்பு! அந்த மாதிரி சில பேர் இருக்கான் சார். இந்த மெழுகுவர்த்திலாம் வாங்கி பற்ற வச்சுருப்பான். மெழுகுவர்த்தி பார்த்தீங்கன்னா அப்படி அழகான முகமாக இருக்கும். அது போய் தலையில் பற்ற வைப்பான். மெழுகுவர்த்தி கரைஞ்சி கரைஞ்சி ஊற்றும், பாவமாக இருக்கும். அழுகும் என்று தெரிந்தே மெழுகுவர்த்தி ஏற்றும் மனிதர்கள்னு நான் கூட எழுதியிருந்தேன். அழும் என்று தெரிந்தே மெழுகுவர்த்தி ஏற்றுகிறீர்களே. அந்த மாதிரி இளமையான விஷயங்கள், அழுது வடிகிற எந்த விஷயமும் இந்த ரூமில் இருக்கக்கூடாது. ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன் இதை. அழுது வடியக்கூடிய எந்த விஷயம் மெழுகுவர்த்தி வேண்டவே வேண்டாம். மெழுகுவர்த்தி அழும், அழாத விஷயம் எது இந்த ரூமில்? இளமையாக ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே இருக்கும். சில இது பார்த்தீங்கன்னா அந்த மணி அடித்தோன்னே, இந்த 12 மணி பெல் அடித்தோன்னே 2 குருவி கத்தும், கீ கீன்னு கத்தும். அந்த மாதிரியான விஷயங்கள், ஜாலியான விஷயங்கள், காதலில் ஈடுபடுத்தக்கூடிய 2 ஃபிஷ்ஷு. சில பேர் ஃபைட்டர் ஃபிஷ்ஷை வாங்கிட்டு வந்து பிஸ்னஸ் ரூமில் வச்சிருப்பான். இது ரெண்டும் சண்டை போட்டு இப்போ என்ன சார் ஆக போகுது? இதோட ஒர்ஸ்டெல்லாம் இருக்குது. பெரிய பாம்பு மீன் மாதிரி ஒரு மீன் இருக்கும் சார். இது பார்த்தீங்கன்னா மீனுக்கு மாம்சம் தான் சார் சாப்பிடும். தூக்கி போடும்போது கேட்ச் பிடிச்சி சாப்பிடும் சார். சார் நம்ம என்ன இங்கே ஜூவா வச்சு நடத்துகிறோம்? இங்கே நம்ம 2 கோல்டு பீஸ் லவ் பண்ணால் அதை பார்த்து நமக்கு லவ் வராதாங்கிறதுக்கு தான் வச்சுருக்கோம். நமக்கு 2 பாம்பு, இந்த சீலில் ஏதாவது ஒரு வகை மீன், அது பிடிச்சி கடிச்சு வச்சிரும். அது அந்த மீன்னா நமக்கு தேவையா? ஸோ அதனால் ஃபைட்டர் கோபால்லாம் நமக்கு சரி, ஃபைட்டர் மீன்லாம் நமக்கு வேண்டாம். அதனால் நல்ல ஜாலியாக சந்தோஷமாக அன்பை தரக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி திட்டமிடுதல், பேசுதல், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய விஷயங்கள். ஸோ பிளானர் சார்ட், ஒரு பச்சை கலர் போர்டு, அந்த பச்சை கலர் போர்டு பிளானர் சார்ட், அதில் வந்து சார்ட் போட்டு இன்றைக்கி நாள் இது பண்ண போகிறேன், இவ்வளோ நாள் இவ்வளோ காசு நான் எடுத்து ஓரம் வச்சால் தான் இதை என்னால் மேனேஜ் பண்ண முடியும். இது மாதிரி திட்டமிடுதல். ஸோ ஒரு ப்ராடக்ட்டை கூட எக்ஸ்பிளைன் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி பேசணும். இதை பார்த்தீங்கன்னா சார், இது வந்து சார், இது வந்து இது சார், இது வந்து இங்கே வச்சிருக்கேன் சார், இது வந்து செல்ஃபோனுடைய கவர் சார், இதில் வந்து 140 ரூபா பிராண்ட் இது சார். இந்த கையில் விவரிக்கணும், இந்த கையில் எடுத்து காட்டணும், இந்த கையில் விவரிக்கணும், இந்த கையில் எடுத்து காட்டணும், அது போன்ற விஷயங்கள் எல்லாம். அதே மாதிரி வேணால் பேசுதல், மைக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஒரு ஆள் வந்து இப்படி மைக்கில் பேசிட்டு இருக்கிற மாதிரியான சிலை போன்ற விஷயங்கள், பேச்சாளர் சிலை, அல்லது அந்த மைக்கில் மைக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து மெலிந்த அழகான தோற்றமுடைய சிற்பங்கள், சிற்பங்கள்லேயே ஒல்லியான நடன குச்சி குச்சியாக இருக்கும் கால்கள், குச்சி குச்சியாக இருக்கும் கைகள். அது பார்த்தீங்கன்னா இடுப்பில் இவ்வளோ பெருசு இருக்கும், இப்படி இப்படி ஆடும். அதை நீங்கள் வைக்கணும். நீங்கள் தொந்தி தாத்தா வைக்கக்கூடாது. பெரிய தாத்தா பொம்மை, தலையாட்டி பொம்மை பார்த்தீங்கன்னா பெரிய தாத்தா, அது வைக்கக்கூடாது. ஒல்லி ஒல்லி குச்சி இருக்கிற பொம்மையாக நிறைய இடத்துல வைக்கணும். சில பேர் இருக்காங்க ஒல்லி ஒல்லி குச்சியாக இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அது என்னமோ ஒரு மாடர்ன் ஓவியம், அது பார்த்தா விகாரமாக இருக்கும் என்னமோ. அந்த மாதிரி இழந்தது, அது மாதிரி வந்து மரணம், நோய், வறுமை, இதை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரியான படங்கள்லாம் அந்த ரூமில் இருக்கக்கூடாது. அதை பார்த்துக்குங்க. அதே மாதிரி பச்சை கணக்கு கணிதத்திறனுக்கு உதவி செய்யக்கூடிய லேப்டாப்பு, கால்குலேட்டர் போன்றவையெல்லாம் அந்த ரூம் மேலேயே இருக்கும். உங்களுடைய பிஸ்னஸ் ரூம் மேலேயே உங்களுடைய பேனாக்கள் கூட பச்சை கலராக இருக்கணும். கருப்பு கலர் பேனா எதுவும் பயன்படுத்தாதீங்க. கருப்பு கலரில் எதுவும் வேண்டாம். எதாக இருந்தாலும் பச்சை கலராக பயன்படுத்துறது உங்களுக்கு சிறப்பு. விஷ்ணு பகவானுக்கு இதனுடைய குபேரனுக்கு அதிபதியாகப்படும் நம்பர் 5, எதாக இருந்தாலும் 5ங்கிற மாதிரி ஒரு காயினில் 5ங்கிற மாதிரி பண்ணி அந்த காயின் எப்பயும் வச்சுருங்க. அப்படி குபேரர் சிலை இருந்ததுன்னா அந்த சிலைக்கு ரெண்டு பக்கமும் 5 ரூபா காயின் ரெண்டு வைங்க. 5 ரூபா காயின், 5 ரூபா காயின் வைக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அதே மாதிரி மார்க்கெட்டிங் வந்து உங்களுடைய விசிட்டிங் கார்டு, உங்கள் விசிட்டிங் கார்டு முன்னாடியே வச்சுருக்கணும். விசிட்டிங் கார்டை அந்த இதுக்குள்ளேயே வச்சுருக்கணும். பணம் ஈர்க்கும் முறைகள் உங்களுக்கு, நான் சொல்கிறது உங்களுக்கு பணம் ஈர்க்கும் முறைகளாக அது அமையப்பெறும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நண்பர்கள், நண்பர்கள் சம்மந்தப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ், 2 4 ஃப்ரெண்ட்ஸ் இப்படி கை கோத்துட்டு அப்படி சிரிக்கிற மாதிரியான அந்த ஃபோட்டோ, இதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வர்றதுக்கான, அட்ராக்ட் பண்ணுறதுக்கான விஷயங்கள். அதே மாதிரி செக்கு, காற்று, இதெல்லாம் கூட புதன் தான். ஸோ அந்த ரூமுக்குள்ளே நான் எப்படி வெளிச்சம் வரணும்னு சொன்னோம், அந்த மாதிரி இந்த ரூமுக்குள்ளே காற்று வரணும். அப்போ ஒரு ஏசி, சென்ட்ரலைஸ்டு ஏசி போயிட்டு இருக்கு சார், சின்னதாக ஒரு ஃபேன் வைங்க, சின்னதாக ஒரு அந்த காற்று தான் புதன். அந்த காற்று மேலே படும்போது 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 என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கான பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகும், காற்று விஷயங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க, ப்ரெஸ் அச்சகம். ஸோ அந்த நியூஸ் பேப்பர் அவங்க டேபிள் மேலேயே இருக்கணும். சில பேர் எக்கனாமிக் டைம்ஸ் வச்சுருப்பாங்க, எக்கனாமிக் டைம்ஸ் அந்த மாதிரி இங்கிலீஷ் பேப்பர்லாம் நமக்கும் புரியாது, அது சும்மானா வச்சுருப்பான். நிறைய பேர் வச்சு பார்த்தீங்கன்னா அது எதுக்கு அந்த பிஸ்னஸ் லைன் பேப்பர் வச்சுருக்காங்கன்னு தெரியாது. அதில் போட்டிருப்பான் யூஎஸ் டாலர் எவ்வளோ மாறி போய், நமக்கு முதல்ல என்ன நடக்குதுன்னே தெரியாது. நம்ம இதை படித்து மட்டும் நம்ம வச்சுருக்கிறது முறுக்கடை, முறுக்கடைக்கு அதில் சும்மா ஒரு பிஸ்னஸ் லைன் பேப்பர், ஏன்னா அவர் பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டார்ல. ஸோ இந்த தூது போகிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம், புறா தூது வருமா தூது வருமா, அந்த மாதிரி புறாக்கள், புறா வீட்டுக்குள்ளே வச்சுக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. புறா கத்துறது வீட்டுக்கு ஆகாதும்பாங்க. புறா பற்றிய பொம்மைகள் வைத்துக்கொள்ளலாம். எதுக்குமே வந்து பெண்கள் தான் பிரச்சனை. பெண்கள் சம்மந்தப்பட்ட பொம்மைகள் வச்சுக்கிறது நோ ப்ராப்ளம். பெண்கள் சம்மந்தப்பட்ட பொம்மைகள் யோகம் தரும். பெண்களையே கூட்டு வந்து வச்சுக்கிறது அந்த மாதிரி தான். ஸோ அப்போ வந்து அந்த இது ஃபைல்ஸ், நிறையா ஃபைல்ஸ் வச்சுக்கோங்க. ஃபைல்ஸ் எல்லாம் வச்சுக்கிறது நிறையா. சில பேர் வக்கீல் வீட்டுக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா வெறும் டப்பா டப்பாவாக இருக்கும். அந்த டப்பாக்குள்ளே புக் இருக்கா இல்லையாங்கிறது வேறு விஷயம். ஆனால் நிறைய டப்பா அடுக்கி வச்சுருப்பாங்க.
அந்த மாதிரிலாம் உங்கள் ரூமுக்குள்ளே பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறையா பார்த்தீங்கன்னா மார்க்ஸ் வள்ளியின் காப்பியம்லாம் போட்டிருப்பாங்க, வாஸ்கோட காமாலாம் போட்டிருப்பாங்க. பிரித்து பார்த்தா ஒன்றுமே இருக்காது, வெறும் அட்டை. அந்த மாதிரிலாம் ஏதோ ஒன்று அது வைங்க. அதே மாதிரி நகைச்சுவை சம்மந்தப்பட்ட பித்தளை பாத்திரம் நிறையா யூஸ் பண்ணுங்கள். உங்களுடைய காமாட்சி விளக்கு பார்த்தா பித்தளை பாத்திரம் அந்த மாதிரிலாம் நிறையா யூஸ் பண்ணுறது நல்லது. செக்கு, ஒரு சும்மா ஒரு செக்கு பார்த்திங்கன்னா வந்து சுவாமிக்கு முதல்ல ஒரு செக்கு வச்சுட்டு சுவாமி பேர் போட்டு டு விஷ்ணு மாயா அப்படின்னு போட்டுட்டு மாதிரி 1,58,00,000 அப்படி சும்மா சும்மா பண்ணுங்க. சுவாமி பேரில் ஒரு செக்கு வைங்க. யார் சுவாமிக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா சுவாமி உங்களுக்கு தருவார். அந்த மாதிரி. ஸோ அப்போ வந்து கதை, கட்டுரை, பாடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது அது சம்மந்தப்பட்ட புத்தகங்கள், ரிலேட்டடான நாவல்கள் சம்மந்தப்பட்ட புத்தகங்கள்லாம் உங்கள் ரூமில் இருக்கிறது நிறைய பணங்களை தரும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேறு என்ன புதன் சம்மந்தப்பட்டனா பயிர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஒரு முளை கட்டின பயிரும்பாங்க, அந்த மாதிரி பச்சை பயிர் வச்சிங்கன்னா அதை முளைச்சி அப்படி வர்றது, அதை மாற்றிக்கிட்டே இருங்க. 2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை, அதை முளைக்க முளைக்க உங்களுக்கு பணம் வரும் போன்ற விஷயங்கள் எல்லாம். அதே மாதிரி வந்து வந்து படிக்கிற மாதிரி இப்படி இப்படி ஒரு பெஞ்சு எப்படி இருக்கும், புக்கு வச்சு படிக்கிற மாதிரி இருக்கும், அது உங்கள் ரூமில் வைங்க. அதெல்லாம் படிக்கிறவங்களுக்கு நம்ம லேப்டாப் பயன்படுத்துகிறோம், நமக்கு எதுக்கு அது அப்படின்னு அதில் அதை வச்சு அதில் ஏதாவது ஒரு புனித நூல், ஏதாவது புனித நூல் உங்கள் சமயத்தினுடைய புனித நூல் ஏதாவது இருந்ததுன்னா அந்த புனித நூல் அதில் விரித்து வைங்க. விரித்து வைக்கிறது அந்த மாதிரி. இன்றைக்கெல்லாம் அந்த சைக்காலஜி ஆஃப் மணியை தவிர வேறு புக்கு எதுவும் நான் படிக்கிறதே இல்லை குருஜி. ஒன்லி நான் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் தான் குடிப்பேன், ஒன்லி நான் சைக்காலஜி ஆஃப் மணி தான் படிப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட அப்போது how to win, how to make அந்த மாதிரியான வீர சாகச கதைகள்லாம் படிக்கலாம். அதே மாதிரி குதிரை, ஒற்றை குதிரை நல்லா ஓடிட்டு இருக்கிற குதிரை, ஒற்றை குதிரை இருந்தால் அதை பாருங்கள். இதுவுமே வந்து இரட்டையாக சொல்வது புதனுடைய குணம் என்பதால் ஒரு பலூன், இப்படி 2 பலூன், இது ஒரு ஹார்ட்டின் பலூன், இது ஒரு ஹார்ட்டின், ரெண்டுமே ஸ்மைலி இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்குது அந்த மாதிரி. ஸோ அந்த ரூமை எவ்வளோ கூட மாடர்னாக வச்சுக்க முடியுமோ அவ்வளோ கூட மாடர்னாக வச்சுன்னா உங்களுக்கான பணம் வர்றதுக்கான வழிகள் அத்தனையும் கிடைக்கும். அதே மாதிரி வந்து ஸ்கேல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஸ்கேல் மாதிரியான ஒரு பொம்மைகள், அப்படி ஒரு ஸ்கேல் மாதிரியான நான் வளர்கிறேனே மம்மி அப்படிங்கிற மாதிரி அழகாக ஸ்கேல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து வளர்ச்சியை குறிக்கக்கூடியதாக இருக்கணும். வளர்ச்சியை குறிக்கக்கூடியதாக அந்த ஸ்கேலிங். ஸ்கேலிங்னா இப்படி இப்படி ஒரு அம்புக்குறி போட்டிருப்பாங்க, இப்படி கம்பேரிசன் சார்ட்டு, போன வருஷம் நான் இங்கே இருந்தேன், இந்த வருஷம் நான் இங்கே இருக்கேன், அடுத்த வருஷம் நான் இங்கே போவேன். சார் நடக்குது நடக்கலை அதை பாருங்கள் சார். அந்த நம்ம சொல்கிறோம் இல்லையா சார்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்களே, சார்ட் நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டு ரவுண்டாக போட்டு கையில் ஒரு ஆரோ மாதிரி கொடுத்துருவாங்க. அந்த ஆரோ எடுத்து கரெக்டாக அதில் போடுறது, இப்படி இப்படி தூக்கி போடுவாங்க, அந்த புள்ளியில் போய் விழுற மாதிரி. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கடிகாரம் வந்து நிறைய கடிகாரம் இருந்தால் டிஜிட்டல் கிளாக் முன்னாடி வச்சுன்னா tick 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 digital clock time bomb மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும் அது. அந்த மாதிரிலாம் அந்த டிஜிட்டல் கிளாக்லாம் வச்சுக்கலாம். இதெல்லாம் பண்ணால் பணம் வருவதற்கான சிறப்பு. பெரும்பாலும் பச்சை கலரை பயன்படுத்துங்க. பச்சை நிறமே பச்சை நிறமே. ஸோ விரலெல்லாம் பணம், ஜோபிலாம் பணம், பெட்டியெல்லாம் பணம்.
பேக்கெல்லாம் பணம். மேற்கொண்டு நிறைய பணம் வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், என்னோட அட்வைஸ் கேளுங்க. தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
என்ன நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு ரொம்ப பிடிச்ச பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கு மிதுன ராசி நேயர்கள் காத்துட்டு இருங்க, உங்களுக்கான பதிவு வர காத்துட்டு இருக்கு. அதற்கு முன்னாடி சார்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வீடியோல நம்பர் இருக்கு, கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு, பயனுள்ளதா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு மிதுன ராசியோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.